சிறகடிக்க ஆசை serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கர வருத்தத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே பயங்கர டென்ஷனில் வந்து இருக்காங்க. நம்ம முத்து வந்து மீனா வந்து சொல்லிடுறாங்க, என்ன ஆனாலும் சரிங்க, நீங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணவே கூடாதுன்னு சொன்னதுனால முத்து எதுவுமே பேசாமல் அமைதியாகவே இருக்காங்க. இப்போ முத்துக்கிட்ட வந்து ரொம்பவே வருத்தப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ரவி வந்து விடுடா, அவன் அப்படி பேசுகிறானா அதுக்காக நீ வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காத, நீ அவனுடைய நல்லதுக்காக தான் எல்லாமே செஞ்ச, அதை அவன் புரிஞ்சுக்கலன்னா அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும், வீடை பார்த்துக்கலான்றாங்க. இல்லைடா, அவனுடைய சோம்பேறித்தனம் வந்து அவனை இப்படி ஆக்கிடுமோன்னு எனக்கு பயமாக இருக்க, எனக்கும் தான் புரியுது, ஆனால் என்ன பண்ணுறது, அவன் புரிஞ்சுக்காத போது அதுக்கேற்ற மாதிரி அண்ணியும் நடந்துக்கிறாங்கன்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் சொல்ல, விடு விடு, நம்ம எதாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு ரவி வந்து அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதை வந்து நம்ம மனோஜ் கேட்டுட்டு, என்னடா உங்களை மாதிரி நினச்சிட்டு இருக்கியா, நான் வந்து என்னுடைய பிஸ்னஸை எப்படி உருவாக்கணுன்றது எனக்கு தெரியும், நான் எல்லாம் பார்த்துப்பேன் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம மனோஜ் வந்து இங்கே பாருடா, ஒழுங்கு மரியாதை வியாபாரம் முடிச்சுட்டு 27 லட்ச ரூபாய் பணத்தை எங்களுக்கு செட்டில் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக முத்து சொன்னதும் அந்த பணமே இதுதான் சொல்லிட்டு மனோஜ் வளர்னதும் முத்துக்கு சந்தேகம் வந்துடுது. இப்போ முத்து எப்படி உண்மை கண்டுபிடிப்பாங்களா இல்லையங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.